வணக்கம் மக்களே! வீட்ல கஷாயம் போடுறதுக்காக இலை பறிக்கிறதுக்கு தான் போயிருந்தேன். வீட்டு தோட்டத்திலேயே பக்கத்திலேயே வளர்ந்திருந்தது. ஆமாங்க, இவங்களே இவங்கள தான். இவங்களோட இலைகள் வந்து ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீட்ல கஷாயம் போடுறதுக்காக நான் பறிச்சு எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு, அப்படியே இந்த இலை நல்லாயிருக்கா, அந்த இலை நல்லா இருக்கான்னு பார்த்தேன். ஆஹா, இது சரி ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே செடியோட எடுத்துட்டு போயிட்டேன். ஒரு சில மூலிகைகள் நமக்கு கிடைக்கும் போதே அதை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் ஊருக்கு போயிருந்தப்போ இதெல்லாம் பறிச்சு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா பெருசா கொடியாவே படர்ந்து வருங்க. இதுக்கு பேர் வந்து பெருமருந்துன்னு சொல்லுவாங்க. முக்கியமா சளி தொல்லைகள் இருந்தா வீட்ல வந்து கஷாயம் பண்ணி குடுப்பாங்க. இது மட்டும் கிடையாது. இதோட சேர்த்து ஒரு சில மூலிகை இலைகள்லாம் போட்டு நமக்கு கஷாயம் பண்ணி குடுப்பாங்க. வீட்ல போனதும் கேட்டாங்க, என்ன இலைய பறிச்சுட்டு வர சொன்னா நான் செடியவே பறிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னு கேட்டாங்க. இட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டு இலைய மட்டும் பறிச்சு கஷாயத்துக்கு எடுத்தாச்சு. இதனுடைய பூக்கள் பார்த்தீங்களா, லைட்டா பர்பிள் கலர்ல ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த கொடியை நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க எந்த மாதிரியான கஷாயங்களுக்கு இதை யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது இதற்கு வேறு பெயர் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.